ஆனாலும் அந்த பாட்டி விடவில்லை. தொடர்ந்து திருட்டுப் பழி சுமத்திய அந்த பாட்டி உடனடியாக வண்டியினை நிறுத்தி கீழே அந்த இளைஞருடன் இறங்கியுள்ளார். நான் இந்த இளைஞனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்துச் செல்ல உள்ளதாக தெரிவித்தார். இதனை கேட்ட ஓட்டுநர் அவர்களை இறக்கிவிட்டுவிட்டு பேருந்தினை ஓட்ட ஆரம்பித்தார். அந்த பாட்டியும் இளைஞரும் சாலையின் ஓரமாக நின்றனர். அப்பொழுது அந்த பாட்டி பேருந்தில் அமர்ந்திருந்த மூன்று பேரையும் பார்த்துள்ளார். அவர்கள் இந்த பாட்டியினை பேருந்திற்குள்ளிருந்து கொண்டே கண்ணாடி வழியாக திரும்பி பார்த்துள்ளனர். அப்பொழுது மீண்டும் அந்த இளைஞரை பாட்டி திருட்டுப் பயலே என திட்டியுள்ளார். அந்த பேருந்தும் வேகமாக சென்று இரவில் வீசிய பனியில் மறைந்தது. அப்பொழுது அந்த இளைஞர், ஏன் பாட்டி பொய் சொல்றீங்க என கேட்டுள்ளார். அதற்கு அந்த பாட்டி, தம்பி என்னை மன்னிச்சிடு, நான் உன் உயிரை காப்பாத்ததான் அப்படி செஞ்சேன் என கூறினார். என்ன சொல்றீங்க பாட்டி என கேட்டுள்ளார். அதற்கு அந்த பாட்டி, தம்பி, நம்ம இருந்த வண்டியில ஏறிய அந்த மூன்று பேரின் கால்களை நான் கவனித்தேன். அதில் இரண்டு பேருக்கு கால் இல்லை. அவர்கள் பேய் தம்பி, அவர்களிடமிருந்து உன்னை காப்பாற்றதான் அவ்வாறு செய்தேன் என்று கூறியுள்ளார். பின்னர் அங்கிருந்து அவர்கள் தங்களுடைய ஊருக்கு நடந்து சென்றுள்ளனர். இந்நிலையில் அடுத்த நாள் அந்த பேருந்து தன்னுடைய நிலையத்திற்கு வரவில்லை என்ற புகாரானது போலீசில் கூறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். இந்த விஷயம் டிவிகளில் ஒலிபரப்பு செய்யப்பட்டது. இதனை பார்த்த அந்த பாட்டியும் இளைஞரும் தாமாக முன்வந்து பீஜிங் செய்தி சேனலுக்கு பேட்டியளித்துள்ளனர். அப்பொழுது நடந்த உண்மையினை கூறியிருக்கின்றனர். இதை கவனித்த போலீசார் எப்படியும் அவர்கள் இறங்கிய இடத்திற்கு அருகில்தான் அந்த பேருந்து இருக்க வேண்டும் என யோசித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து அந்த பேருந்தினை அவர்கள் இறங்கிய இடத்தின் அருகில் தேடியுள்ளனர். அருகிலிருந்த குளத்தில் அந்த பேருந்து இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த பேருந்தினை போலீசார் மீட்டுள்ளனர். அதில் ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் அந்த பேய்களால் அழைத்து வரப்பட்ட மூன்றாம் நபரின் பிணங்கள் மட்டுமே இருந்துள்ளன. ஆனால் அதிலும் ஒரு பெரிய குழப்பம் என்னவென்றால், ஒரு நாள் இறந்த சடலமாக பேருந்து ஓட்டுநர், நடத்துனர் உடல்கள் மீட்கப்பட்டது. ஆனால் மற்ற மூன்று பயணியின் உடல்கள் மோசமாக மட்கிய நிலையில் இருந்தது. அது மட்டுமின்றி நூறு கிலோமீட்டர் வரை அந்த வாகனம் எரிபொருள் இல்லாமல் எப்படி பயணித்தது என பார்க்க எரிவாயு டேங்கை திறக்கும்போது மாபெரும் அதிர்ச்சி அதிகாரிகளுக்கு காத்திருந்தது. ஏனென்றால் அதில் எரிபொருள் இல்லாமல் வெறும் ரத்தம் மட்டுமே இருந்தது. பின் அந்த பகுதிக்கு பேருந்தே நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இதோடு இருபத்தி ஏழு ஆண்டுகள் கடந்த பிறகும் இக்கதை சீனர்களை கதிகலங்க வைப்பதோடு மர்மமாகவே இருக்கிறது. பீஜிங் போலீசாரால் இந்த வழக்கானது கண்டுபிடிக்கப்படாத மர்மமாகவே இருக்கிறது. இதுபோல இன்னும் பயமுறுத்தும் மர்மமான கதைகளை தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.